அந்த மாதிரி எப்படி?
அதாவது இப்போ முஸ்லீம் அல்லாதவர்களுடைய கேள்விகள் அப்படி என்ற ஒரு பெரும் பகுதி இருக்குது. இதில் உண்மையிலேயே இன்றைக்குள்ள நவீன தஅவா முறையில் சில சீர்திருத்தம் செய்யப்படணும் அப்படின்றதுதான் நல்ல அதான் அரபுலக மார்க்க அறிஞர்களுடைய எதிர்பார்ப்பு. என்ன காரணம்னா, அறிவுபூர்வமான பதில்கள் என்ற அடிப்படையில் போய் அவன் கேட்குற அவனை திருப்திப்படுத்துகிற அளவில் நம்ம பேசி ஆகணுன்ற இடத்துக்கு நிறைய பேர் என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க. ஏன்னா அவன் நிறைய கேட்குறான், ஏன் ஹத்னா செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறான். அப்போ ஹத்னா செய்கிறதுக்கு ஒரு அறிஞர் வழக்கம்னு சொல்கிறார், அது வயிற்றுல வந்து அது வந்து என்ன ஒரு பாதுகாப்புக்கு ஆரம்பத்தில் இருந்துச்சு, அப்புறம் வெளியே வந்தார் அது தேவையில்லைன்னு. Allah வயிற்றுக்குள்ளேயே பாதுகாப்பெல்லாம் படைச்சிக்கலாமேன்னு சொல்லி என்ன ஏற்கனவே அதை கட் பண்ணியே படைச்சிக்கலாம், கொஞ்சம் விலக்கி வச்சிக்கலாமே அப்படின்னு என்ன பதில் சொல்லி இப்படியே போயிட்டு என்ன நடக்கும், அப்படியே படைக்காமல் இருந்திக்கலாம், நீ செத்திருக்கலாமே லெவலுக்கு என்ன செஞ்சிடும் வந்துடும். அப்படியே போய் அவன் கொண்டு போயிட்டே இருப்பான், அவன் கொண்டு அப்படியே தான் என்னத்துக்கு அவரை படைச்சான், ஏன் இப்லீஸை படைச்சான், ஏன் நான் இப்படி என்று ஒரு கேள்வி போயிட்டே இருக்கும். அவன்கிட்ட வீட்டுக்குள்ளே கேள்வி கேட்டால் கோவத்துக்கு வருவான், நீ ஏன் வாசலில் மேசையை வச்சுக்கிறா, ஏன் கிச்சனில் அதை வச்சுக்கிறேன்னு கேட்டால் அவன் சண்டைக்கு வருவான். படைச்ச ரப்புல்லாலுமே இவன் சொல்கிற மாதிரி என்ன செய்யணும் இருக்கணும்ன்ற மாதிரியே அவன்கிட்ட எல்லாம் இருக்கும். நம்ம அதுக்கு பதில் இப்படி அணுகுமுறை நிறைய வந்திருக்குது. முதலாவது என்ன நிறுத்தணும்னா, யாரோட நம்ம ஒரு கேள்வி பதிலுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு அணுகுமுறை எதாக இருக்கணும்னா, அவனுக்கும் எங்களுக்கும் உள்ள மேஜர் முரண்பாடு ஏதோ அதை தான் முதலாக பேசணும். அதுக்கு பிறகு தான் ஃபேஸ் கவர் பண்ணுறதா இல்லையா, அபாயா போகிறது. இப்போ நான் அபாயா போகிறதுக்கு உனக்கு பதில் சொல்லிட்டா நீ சாத்துக்கு வந்துடுவியா? வரமாட்டாய் தானே. எதை சொன்னால் நீ வருவாய்? ஏகத்துவம், கடவுள் தன்மை, இதை பற்றி தான் என்ன செய்யணும், பேச வேண்டியிருக்கு. ஏன்னா முதல்ல அதிலிருந்து என்ன செய்வோம், ஆரம்பிக்கொண்டு வரோம். ரைட். இப்போ இந்த பதிலை பொறுத்த வரைக்கும் இந்த அநியாயக்காரர்கள் என்றதுக்கு நான் பதிலை சொல்லிடுறேன். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே அணுக பழகக்கூடாதுன்னு சொல்ல வந்தேன். அநியாய சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும் Allah என்ன எனக்கு வந்து அவசரமாக என்ன செய்யணும், பதில் தேவை, எனக்கு பதில் சொல்லணும் என்றதை பொறுத்த வரைக்கும் Allah ரப்புல் ஆலமீன் இந்த உலக படைப்பை பற்றி சொல்கிற நேரத்தில் உலகம் அவன் சிஸ்டமாக படைச்சி மனிதர்களோட கையில் கொடுத்துட்டு அவர்களை செயல்பட விட்டு போட்டு நிர்வகிச்சு கண்டிக்கிறான். இவ்வளோதான் முதலாக புரிஞ்சுக்கிறோம். அல்லாஹு தாலா உங்களோட கையில் தந்துட்டு உங்களுக்குரிய சுதந்திரத்தை தந்துட்டு அதில் தலையிட்டு கண்டிக்க மாட்டான். சுதந்திரம்ண்டா அதுதான், சுதந்திரம்னா இதுதான் உங்களுக்குரிய வீடு அப்படின்னு கொடுத்துட்டு வீட்டுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் நம்ம தான் இருக்கிறோம். மனைகிட்ட அங்கே போகாத இங்கே போகாத, வீட்டை தந்தால் போக வேண்டியதானே நம்ம கேட்போமா இல்லையா? இதே மாதிரி அல்லாஹு தாலா சுதந்திரம் இடத்தை மிகவும் அறிந்தவன் யார்? Allah. விதி என்ற பகுதியை நம்ம சொன்னாலும் அதுக்குரிய விளக்கு நம்ம அதாவது எங்களோட அக்கைதால் எடுத்துக்கொண்டாலும் அல்லாஹு தாலா உலகத்தை ஒப்படைச்சிட்டான்னா அந்த உலகத்துடைய செயல்பாடுகள், அதில் அவனுடைய முயற்சிகள் எல்லாமே அவனுடைய சுதந்திரத்தை அடிப்படையில் அவன் செய்கிறான். அதில் அநியாயம் நடந்தாலும் நீ தான் பொறுப்பு, நன்மை நடந்தாலும் என்னது நீ தான் பொறுப்பு. Allah தண்ட பேரால் அநியாயம் நடந்தால், தனக்காக வேண்டிய அநியாயம் நடந்தால் மட்டும் நான் பார்ப்பேன்றான். அது என்ன தனக்கு அநியாயம் நடந்தானா? என்னை நம்பினதுனால யாராவது அநியாயம் இழைக்கப்பட்டால், என்னை வணங்குறதுனால யாரா அநியாயம் இழைக்கப்பட்டால் அவர்களுக்கு நான் என்ன செய்வேன், உதவி செய்வேன். நீயா போட்ட ஒரு, நீ உனக்கு தந்த இடத்துல நீயா ஒரு சிஸ்டத்தை போட்டு நீயா ஒரு வழிமுறையை உருவாக்கி அதனூடாக உனக்கு நடக்கக்கூடிய விளைவுகளுக்கெல்லாம் நான் என்ன பொறுப்பு அல்ல. இதுதான் Islam எங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். உதாரணமாக ஒரு பொருளாதார முறையை நாங்களே உருவாக்கிட்டு வட்டி சிஸ்டம் எல்லாம் உருவாக்கிட்டு நான் போய் வறுமையில் விழுந்துட்டேன். இதுக்கு காரணம் யார்? நீ தான். இதுக்கு என்ன காரணமாக என்ன செய்யக்கூடாது, ஆக்கக்கூடாது. இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா ஃபசாதுக்கும் எல்லா அநியாயங்களுக்கும் Allah என்ன சொல்கிறான்டா, பிமா கசபத் ஐதின்னாஸ், நீங்கள் உருவாக்கி கொண்ட செயல்பாடுகளாலும் நீங்கள் உருவாக்கி கொண்ட சிஸ்டங்களாலும் தான் உங்களுக்கு இந்த அநியாயங்களும் ஃபசாதுகளும் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர எனக்கும் அந்த சிஸ்டத்துக்கு என்னது பொறுப்பு இல்லை என்கின்ற அடிப்படையில் தான் Allah தாலா என்ன செய்கிறான், பதில் சொல்லுகிறான். உதாரணமாக எத்தியோப்பியாவில் அப்படி மக்கள் இறக்கிறார்கள், என்னது எரித்திரியாவில் இறக்கிறார்கள்லாம் சொல்கிறாங்களே, கஷ்டப்படுற மக்கள்லாம் பார்க்குறோம். உண்மையில அவருடைய வரலாறு நீங்கள் பின்னால் படித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது இறைவனுடைய தண்டனையெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒருத்தர் கேள்வி Islam நான் முஸ்லீமுடைய கேள்வி பதிலுக்கு பதில் சொல்கிறாரு, அது இறைவனுடைய தண்டனை அப்படின்றார். அப்போ மற்றவங்களாம் நல்லா வாங்கிட்டு இருக்கிறாங்க, சரியா, அது அவங்க செஞ்ச பாவத்துக்கான தண்டனை அப்படின்றார். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. எத்தியோப்பியாவில் எத்தியோப்பிய அரசாங்கம் என்ன செய்யுதுன்னு சொன்னால் பெரும் பொருளாதாரத்தை தலைகீழாக என்ன செய்யுது, பயன்படுத்தி கொண்டு வருவது. உலகத்தில் உள்ள எல்லாருமே என்ன செய்கிறாங்க, அவன் ஏற்படுத்தி கொண்ட சிஸ்டத்துடைய விலை ஒரு கணிசமான மக்கள் என்ன பஞ்சத்திலையும் வறுமையிலையும் போய் விழுவதற்கான காரணம். இப்போ நம்ம நாட்டில் எடுத்துக்கிறோம், இந்தியாவில் எடுத்துக்கிறோம், என்ன நடக்குது, அதுக்கான முழுமையான காரணம் என்ன, அவர்கள் ஏற்படுத்திக்கிற ஒரு சிஸ்டத்தால் தான் நாடு கலாப்ஸ் ஆகுது. இங்கே நடக்கக்கூடிய அநியாயத்துக்கு போய் Allah வை என்ன செய்யக்கூடாது, காரணம் சொல்லக்கூடாது. ஆனால் முஸ்லீம்கள் Allah வை ஏற்றுக்கொண்டதன் காரணமாக அவர்கள் அநியாயம் இழைக்கப்பட்டால் அப்போ Allah என்ன செய்யணும், உதவி செய்யணும். இப்படித்தான் நாங்கள் என்ன செய்கிறோம், விளங்கிக்கிறோமே தவிர ஒரு இப்போ நன் முஸ்லீம்ஸ் என்ன அவங்களா எல்லா செயல்பாடுகளையும் செஞ்சுக்கிறாங்க, படைச்ச கடவுளை நம்புறது இல்லை.
அவர் ஏத்திஸ்ட்.
சரியா? அதான் நம்பாமல் இருந்துட்டு Allah உதவி செய்ய வேண்டியதானேன்றது விளங்கிட்டா, நீ நம்பவே இல்லை, திருப்பி எப்படி உதவி செய்கிறதவன் உண்டு. ரெண்டாவது அவனுடைய எல்லா சிஸ்டத்தையும் அவன் தலைகீழாவே அவனே செஞ்சுக்கின்றிருப்பான். அந்த விளைவுகளை அனுபவிக்கிற டைமில் மட்டும் கடவுளில் எடுத்துக்கு இதுதான் ஆதாரம். என்ன ஆதாரம் பாருங்க, நான் இவ்வளோ அநியாயத்தில் இருக்கிறேன், பதில் வரலேன்னு நீ ஃபர்ஸ்ட்லேருந்து நம்பவே இல்லை. இதுதான் மிக முக்கியமான பகுதி. இந்த உலகம் கையில் தரப்பட்டாச்சு, இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா குழப்பத்துக்கும் நீ தான் என்ன காரணம் என்பது தான் இது. இதில் வந்து இறைவன் எப்போ இறைவனுடைய இடம் வரும் என்றால் மறுமை நாள் நெருங்குகிற நேரத்தில் இறைவனுடைய இடம் வரும். இடைக்கிட மனிதர்களை திருத்தணும் என்றால் ஒரு இயற்கை அழிவை என்ன செய்வான், ஏற்படுத்துவான். இதில் மட்டும்தான் இறைவன் என்ன செய்வான், அவன் இருக்கிறான் என்ற இருப்பை என்ன செய்வான், உணர்த்துவான்.